போன வாரம் சீமான் பீத்த கதை ஒன்று சொல்லியிருந்தார்ல, அதாவது ஒரு பொம்பளையை ஏற்பாடு பண்ணி அந்த பொம்பளையை விட்டு எனக்கு எதிராக அவதூறை பரப்பி என்னை அவமானப்படுத்துறதுக்கு தொடர்ச்சியாக 15 வருஷமா முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அதனால நான் கஷ்டப்படுறேன், என் குடும்பம் கஷ்டப்படுது, என் கட்சியோட லட்சக்கணக்கான தொண்டர்கள்லாம் கஷ்டப்படுறாங்க, இந்த வேலையை செய்யறதே திமுக தான் அப்படின்னு 5ஆம் கிளாஸ் பையன் மாதிரி அழுது புலம்பி இருந்தார்ல, ஒரு பீத்த பழி வாங்குற கதை ஒன்று சொல்லியிருந்தார்ல, அதுக்காக தான் கலைஞர் கருணாநிதி மேலையும் அவர் குடும்பத்து மேலையும் திருட்டு பட்டம் கட்டி விட்டேன் அப்படின்னு அதுக்கு ஒரு விளக்க கூந்தலையும் சொல்லியிருந்தார்ல. இதுல இந்த கதையில சம்பந்தப்பட்ட அந்த பொம்பளை இருக்குது பாருங்க, நடிகை விஜயலட்சுமி, அந்த அம்மா ட்ரைப்ஸ் யூடியூப் சேனலுக்கு இன்னைக்கு ஒரு பேட்டி கொடுத்துருக்குது. அதுல அந்த அம்மா அண்ணனை கழுவி கழுவி ஊத்தி இருக்குது, அப்படியே அன்பொழுக கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்துருக்குது. ஆக்சுவலா சீமான் 15 வருஷமா சொல்லிக்கிட்டு இருக்கிற ஈழத்து புனித கதைகள், இங்க கருணாநிதியை ஈழ விரோதி, இன விரோதி, தமிழ் துரோகிங்கிறத, அப்புறமா இன்னைக்கு இந்த அம்மா விஜயலட்சுமி கொடுத்திருக்கிற இந்த பேட்டி, இது எல்லாமே ஒரே புள்ளியில இணையும். இது எல்லாமே சீமானோட ஒரே ஒரு நோக்கத்துக்காக நடத்தப்படுற நாடகம் தான். அது என்னங்கிறதுக்கு அப்புறமா வர்றேன். சீமானோட அரசியல் நோக்கமே ஒன்னே ஒன்று தான், அது என்னங்கிறதுக்கு அப்புறமா வர்றேன். அதுக்கு முன்னாடியே இன்னைக்கு இந்த அம்மா விஜயலட்சுமி ட்ரைப்ஸ் பேட்டியில அண்ணன் மேல அன்பு அப்படியே அள்ளி தெளிச்சிருந்ததுல, அது என்னங்கிறத கொஞ்சம் சுருக்கமா சொல்லிடுறேன். ஏன்டா நாயே சீமான், அட அந்த அம்மா அந்த பேட்டியவே அப்படிதாங்க ஆரம்பிக்குது. ஏன்டா நாயே சீமான், என்னடா பொம்பளை கிம்பளை நல்லா பேசுற, அவ்வளவு பெரிய புடுங்கியாடா நீயே, என் மனசு கஷ்டப்படுதே, என்ன அவமானப்படுத்த முயற்சி பண்றாங்க, என் பொண்டாட்டி பிள்ளைகள்லாம் அழுகுறாங்கன்னு ஒப்பாரி வைக்கிற, உனக்கு தான் குடும்பம் இருக்குதா, ஏன் எங்களுக்கெல்லாம் குடும்பம் இல்லையா, என்ன டேஸ்ன்னு சொன்னல, அப்ப எனக்கு அப்படிதானே வலிச்சிருக்கான், என் குடும்பத்துக்கு அப்படிதானே வலிச்சிருக்கான், எங்க அப்பா அம்மாவுக்கு எங்க அண்ணன் தம்பிகளுக்கெல்லாம் அப்படிதானே வலிச்சிருக்கான், உனக்கு மட்டும்தான் பேச தெரியுமா, என்ன திமுகவோட ஆளு, திமுக தான் என்ன ஏற்பாடு பண்ணி பேச சொல்லுதுன்னு போற போக்குல போட்டு விடுற, ஏன்டா நாய என் காலை பிடிச்சிக்கிட்டு கெஞ்சினது நீயே, திமுக தான் என்ன பேச சொல்லுதுன்னு போய் வெளியில பிரஸ் மீட் வச்சு பேசுன்னு நீ தான் என் காலில் உளுந்து கெஞ்சினா உன் தொம்பிகளை எல்லாம் விட்டு என்கிட்ட கெஞ்ச விட்ட, அப்படி நீ கெஞ்சிட்டு திமுக என்ன பேச சொல்லுதுன்னு நீ போற போக்குல போட்டு விடுறியா, ஏன்டா நாய. அப்புறம் ஜெயலலிதாவுக்கும் எடப்பாடிக்கும் பாராட்டு பத்திரம் வேற வாய்ச்சிருக்கிற, அந்த அம்மா ஆட்சி காலத்திலேயே அந்த அம்மா உன் மேல நடவடிக்கை எடுக்கிறதுக்கு ரெடியாச்சு. அந்த தகவலை தெரிஞ்சுக்கிட்டு நேரா அந்த அம்மாவை போய் பார்த்து அந்த அம்மாவோட கையில காலில் உளுந்து கெஞ்சி கதறி கூத்தாடி அந்த நடவடிக்கையிலிருந்து எப்படியோ தப்பிச்ச. அப்புறம் அந்த பக்கம் போய் சம்பந்தமே இல்லாம இலை மலர்ந்தால் ஈழம் மலரும்னு வேற கூவுன. அந்த அம்மா உங்ககிட்ட சொல்லிச்சாடா நொன்ன, நான் ஆட்சிக்கு வந்தேன்னா ஈழத்தை வாங்கி கொடுப்பேன் அப்படின்னு அந்த அம்மா உங்ககிட்ட சொல்லிச்சாடா விளக்கண்ண, அப்புறம் என்ன வெங்காயத்துக்கிட அப்படி கூவுன. அதே கதை தான் எடப்பாடிக்கும். எடப்பாடியும் உன் மேல நடவடிக்கை எடுக்க பார்த்தாரு, அவர் கையில காலில் உளுந்து கெஞ்சி கதறி எடப்பாடி எங்க சித்தப்பா பெரியப்பா ஒண்ணு விட்ட மாமா, எடப்பாடியோட ஆட்சி காலம்ங்கிறது தமிழ்நாட்டோட பொற்காலம் அப்படின்லாம் சம்பந்தமே இல்லாம பேசி மெதுவா அந்த பிரச்சனையிலிருந்து தப்பிச்சுக்கிட்ட. ஏன்டா நாய இத்தனை எச்சக்கல வேலையை நீ பண்ணிட்டு என்ன துரோகிங்கிற? இது எல்லாத்துக்கும் மேல பிரபாகரன் ஈழத்துல உயிரை கொடுத்து போராடிக்கிட்டு இருக்கும் போது நான் உனக்கு என்ன கூந்தலுக்கு தேவைப்பட்டேன், என்ன கூந்தலுக்கு என்ன போன் பண்ணி வர சொன்னேன், அதுக்கு பதில் சொல்றா விளக்கண்ண அப்படின்னு அந்த அம்மா அண்ணன் மேல ரொம்ப அன்பொழுக பேசியிருக்குது. சரி, இதெல்லாம் சீமானோட பர்சனல் மேட்ரு. சீமான் ஏதோ வாலிப முறுக்குல வாலிப கிறுக்குல ஏதோ சேட்டைகள்லாம் பண்ணியிருக்கிறாரு. அது இன்னைக்கு வரைக்கும் தீர்க்க முடியாத பிரச்சனையா நீண்டுகிட்டே போகுது. அதெல்லாம் நமக்கு தேவையில்லாதது, அது அவரோட பர்சனலு. இதுல நாம புரிஞ்சுக்க வேண்டியதும் நாம பேச வேண்டியதும் என்னன்னா, சீமானுக்கு அறிவுங்கிறதே கிடையாது. சீமானும் தம்பிகள் மாதிரியே ஒரு தற்குறி தத்தி தான் அப்படிங்கிறத தான், சீமானுக்கும் புத்திசாலித்தனத்துக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாதுங்கிறத தான் இந்த விஷயத்துல நாம புரிஞ்சுக்கணும். அதாவது இந்த அம்மா விஜயலட்சுமி சீன்லயே கிடையாது. சீமான் மட்டும் போன வாரம் மேடையில அந்த சிம்பத்தி கிரியேட் பண்றங்கிற பேர்ல அந்த பீத்த கதையை சொல்லாம இருந்திருந்தாருன்னா இந்த அம்மா இப்ப சீனுக்குள்ள என்ட்ரியே ஆயிருக்காது. இது பாட்டுக்கு பெங்களூர்ல சும்மா சோத்த தின்னுட்டு சும்மா தான் இருந்தது. இப்ப இந்த அம்மாவை உள்ள இழுத்து விட்டதே சீமான் தான். இன்னும் ஒரு வாரத்துக்கு இந்த அம்மா அண்ணனை வச்சு செய்ய போகுதுன்னு தான் நினைக்கிறேன். அண்ணன் மட்டும் போன வாரம் பொத்தி கொண்டு இருந்திருந்தாருன்னா இந்த அம்மா இப்ப என்ட்ரியே ஆயிருக்காது. ஆக்சுவலா சீமான் கலைஞர் மேலையும் கலைஞர் குடும்பத்து மேலையும் ஒரு திருட்டு கதையை வெற்றிகரமா சொல்றாரு. அதுக்காக பல திமுக காரங்க கோவப்படுறாங்க. நான் கூட சீமானை கண்டிச்சு வீடியோ போட்டேன். அந்த வகையில சீமானுக்கு வெற்றி தான். ஆனா அண்ணன் அத்தோட பொத்திக்கிட்டு இருந்திருக்கணும். அந்த வீடியோவுக்கு விளக்கம் சொல்றேங்கிற பேர்ல, சிம்பத்தி கிரியேட் பண்றேங்கிற பேர்ல அஞ்சாம் கிளாஸ் பையன் மாதிரி பீத்த கதைகளை எல்லாம் சொல்லியிருக்க கூடாது. இப்ப பாருங்க, அண்ணன் சொன்ன அந்த கதை அவர் வாயாலேயே comedy ன்னு கன்ஃபார்ம் ஆயிருச்சு. சீமானுக்கு கலைஞர் மேலையும் கலைஞர் குடும்பத்து மேலையும் பர்சனலா காண்டு, அதுக்காக தான் அவங்களுக்கு திருட்டு பட்டம் கட்டி விட்டுருக்கிறாருன்னு இப்ப அவர் வாயாலேயே அவர் ஒத்துக்கிட்ட மாதிரி ஆயிருச்சு. அதனாலதான் சொல்றது சீமானுக்கு அறிவுங்கிறதே கிடையாதுன்னு. அதே மாதிரி சீமானுக்கு கொள்கை கோட்பாடுனாலாம் ஒரு கூந்தலும் கிடையாது. இந்த நாட்டில் இன்னைக்கு தேதிக்கு எது பெரிய பிரச்சனை, இந்த நாடு இன்னைக்கு எதிர்கொண்டிருக்கிற பெரிய பிரச்சனை என்ன, எதிர்காலத்தில் இந்த நாட்டுக்கு என்ன மாதிரியான பிரச்சனை வரும் அப்படிங்கிறத பத்தியெல்லாம் சீமானுக்கு எந்த புரிதலும் கிடையாது. அதை பத்தி எந்த ஐடியாவும் கிடையாது. சீமானோட அரசியல்ங்கிறத ஒரு சந்தர்ப்பவாத அரசியல். சீமான் அன்னைக்கு தேதிக்கு அவரோட வாழ்க்கைக்கும் அவரோட வசதி வாய்ப்புகளுக்கும் எது சரியா வரும்னு பார்ப்பாரு, அதுக்கேற்ற மாதிரி பேசுவாரு, அதுக்கேற்ற மாதிரி செயல்களை எல்லாம் செய்வாரு. அவ்வளவுதான், போய்கிட்டே இருப்பாரு. சீமான் மேல ஆக்ஷன் எடுத்தா அவங்கள கெட்டவன் பாரு, சீமானை கண்டுக்காம விட்டா அவங்க ரொம்ப நல்லவங்க, எங்க மாமா எங்க சித்தப்பான்னு சொந்தம் கொண்டாடுவாரு. அவ்வளவுதான் சீமானோட வளர்ச்சி, சீமானோட வாழ்க்கை மட்டும்தான் சீமானோட அரசியல். சீமான் கடந்த 15 வருஷமா சொல்லிக்கிட்டு இருக்கிற ஈழத்து பீத்த கதைகளும் அதே மாதிரி தான். சீமான் தன்னோட வளர்ச்சிக்காக தான் அந்த பீத்த கதைகளை சொல்லிக்கிட்டு இருக்கிறாரே தவிர சீமானால ஈழத்துக்கோ ஈழ மக்களுக்கோ இல்ல தமிழ்நாட்டில் இருக்கிற மக்களுக்கோலாம் அதனால எந்த பிரயோஜனமும் கிடையாது.
ஈழத்தால பெரிய அளவுக்கு பலன் அடைஞ்சது சீமான் மட்டும்தான். ஆக்சுவலா ஈழத்தால அத்தனை பேர்த்துக்குமே நட்டம் தான். அங்க களத்துல போராடின பிரபாகரன் ஆகட்டும், விடுதலை புலிகள் ஆகட்டும், அப்புறம் உலகம் முழுக்க இருந்த விடுதலை புலிகளை ஆதரிச்சவங்களாகட்டும், அவங்களுக்கு உதவி பண்ணவங்களாகட்டும், பணமாவோ பொருளாவோ உழைப்பாவோ இன்னும் என்னென்னவாவோ விடுதலை புலிகளுக்கும் பிரபாகரனுக்கும் உலகம் முழுக்க இருந்து ஏகப்பட்ட பேர் உதவி இருக்கிறாங்க. அவங்க அத்தனை பேர்த்துக்குமே நட்டம் தான். ஈழ பிரச்சனையால இழந்தவங்க தான் அதிகம். பொருள், பணம், உழைப்பு, உயிர்னு ஈழ பிரச்சனையால நட்டப்பட்டவங்க தான் அதிகம். தமிழ்நாட்டையே எடுத்துக்கிட்டீங்கன்னா கலைஞர் கருணாநிதி 1991 ஈழ பிரச்சனையால தான் ஆட்சியை இழந்தாரு. இன்னைக்கும் திமுக ஈழ துரோகி, ஈழ விரோதின்னு அவ பெயரை சுமந்துக்கிட்டே தான் இருக்குது. இத்தனைக்கும் ஈழ விஷயத்துல அவங்க எந்த தப்பையும் பண்ணல, ஈழத்துக்கு எதிராக அவங்க எந்த நடவடிக்கையும் எடுக்கல. ஆனாலும் தொடர்ச்சியா அவங்கள ஈழ துரோகி, ஈழ விரோதின்னு சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. அந்த அவ பெயரை அவங்க தூக்கி சுமந்துக்கிட்டே தான் இருக்கிறாங்க. அதே மாதிரி நம்ம ஊர்ல ஈழத்துக்கு ஹெல்ப் பண்ண இன்னும் ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்க. அவங்களும் இழந்தது தான் அதிகம். கொளத்தூர் மணி, சுபவீர பாண்டியன், கோவை ராமகிருஷ்ணன், வைகோ, தோழர் திருமா, இவங்க அத்தனை பேரும் ஈழத்துக்காக இழந்தாங்களே தவிர ஈழத்தின் மூலமா அவங்க எதையுமே அடையல. இதுல நிறைய பேர் ஜெயிலே ஏகப்பட்ட நாள் இருந்திருக்கிறாங்க, அரசின் அடக்குமுறைகளுக்கு பலியாக இருக்கிறாங்க, எத்தனையோ இவங்கெல்லாம் இழந்திருக்கிறாங்க. ஆனா ஈழத்துக்காக எதையுமே இழக்காம ஒரே ஒரு இலையை கூட கிள்ளி போடாம அதே ஈழத்தை வச்சு காரு பங்களான்னு வசதி வாய்ப்புகளோட சொகுசா ஒரு ஆள் இருக்கிறாருன்னா அது நம்ம ஊர்ல இருக்கிற சீமான் தான். ஈழத்துக்காக சீமான் இழந்தது என்ன? கூமிட்ட தம்பி எல்லாம் பதில் சொல்லுங்க. உங்க நொன்ன சீமான் ஈழம் ஈழன்னு பேசி கடந்த 15 வருஷமா வயிறு வளர்த்துக்கிட்டு இருக்கிறாருல, உங்க நொன்ன ஈழத்துக்காக இழந்தது என்ன? அதை மட்டும் சொல்லுங்க. ஈழத்துக்காக உங்க நொன்ன கடந்த 15 வருஷத்துல புடுங்கின புடுங்கு தான் என்ன, அறுத்த அறுப்பு தான் என்ன? கூமிட்ட தம்பி எல்லாம் பதில் சொல்லுங்க. ஆக்சுவலா ஈழ அரசியல் தான் முக்கியம், ஈழத்தில் இருக்கிற மக்களோட வாழ்க்கை தான் ரொம்ப முக்கியம்னு சீமான் நினைச்சிருந்தா பிரபாகரன் இறந்த உடனே சீமான் நேரா ஈழத்துக்கு போயிருக்கணும். அங்க தனி ஈழம் அமைக்கிறதுக்கு உண்டான சட்டப்பூர்வமான வழிகள் என்னென்ன இருக்குதுன்னு பார்த்துருக்கணும். அதுக்கு மக்களை திரட்டி போராட்டம் ஆரம்பிச்சிருக்கணும். தனி ஈழம் அமைக்கிறதுக்கு உண்டான முயற்சிகளை சட்டப்பூர்வமான வழியில சீமான் அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் செஞ்சுக்கிட்டே இருந்திருக்கணும். இல்ல ஈழ அரசியல்லாம் முக்கியம் இல்ல, தமிழ்நாட்டு அரசியல் தான் முக்கியம், தமிழ்நாட்டு மக்களோட வாழ்க்கை தான் ரொம்ப முக்கியம்னு சீமான் நினைச்சிருந்தா ஈழத்தை விட்டுட்டு பிரபாகரன் அந்த கதைகளை எல்லாம் விட்டுட்டு தமிழ்நாட்டு அரசியல்ல சீமான் முழு மூச்சா இறங்கியிருக்கணும். தமிழ்நாட்டோட பிரச்சனைகளை பத்தி தொடர்ந்து பேசியிருக்கணும். தமிழ்நாட்டோட முக்கியமான பிரச்சனைகளுக்கெல்லாம் பெரிய அளவுக்கு போராட்டம் நடத்தியிருக்கணும். தமிழர்களுக்கு உண்டான 1-2 நல்லதுகளையாவது பிராக்டிகலா செஞ்சு காட்டியிருக்கணும். ஆனா சீமான் பண்ணிக்கிட்டு இருக்கிற எச்சக்கல அரசியலுங்கிறது என்ன? தமிழ்நாட்டில் இருந்துகிட்டு ஈழ கதைகளை தமிழ் மக்கள்கிட்ட சொல்றது. தமிழ்நாட்டு அரசியலுக்கும் சீமான் சொல்ற ஈழத்து கதைகளுக்கும் என்ன சம்பந்தம்? ஈழத்து கதைகளால தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழர்களுக்கெல்லாம் நடக்க போற நல்லது என்ன?
நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சீமானுக்கு உண்மையிலேயே ஈழத்து மேல அக்கறை இருந்தா சீமான் அங்க போய் போராட்டம் நடத்தியிருக்கணும். அங்க அந்த மக்களுக்கு தனி ஈழம் வாங்கி கொடுக்கறதுக்கு உண்டான முயற்சிகளை எல்லாம் செஞ்சிருக்கணும். அதை விட்டுட்டு சீமான் தமிழ்நாட்டில் உட்காந்துக்கிட்டு ஈழத்து கதைகளை எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாருன்னா அது சீமான் வயிறு வளர்க்கறதுக்கு மட்டும்தான் ஆகும், வேற எதுக்கும் ஆகாது. அதிகபட்சமா தமிழ்நாட்டில் கத்தி இல்லாம ரத்தம் இல்லாம ஒரு சமூக நீதி புரட்சியவே நடத்தி காட்டிட்டு போன கலைஞர் கருணாநிதியை தமிழின விரோதி, தமிழ் துரோகி, இன விரோதி, இன துரோகின்னு லட்சக்கணக்கான இளைஞர்களோட மனசுல பதிய வைக்கிறதுக்கு மட்டும்தான் ஆகும். அதுதான் சீமானோட அரசியலை. அதுக்கு தான் அந்த நாய் வேலை பார்த்துக்கிட்டு இருக்குது. சீமானோட அரசியலை தற்குறி தம்பிகளுக்கெல்லாம் புரியுற மாதிரி சிம்பிளா சொல்லணும்னா உஸ்ஸு இஸ்ஸு, அதாவது சீமானோட மொல்ல மாதிரித்தனங்களை எல்லாம் கண்டு காணாம போயிட்டீங்கன்னா நீங்க தமிழின காவலர். அதுவே சீமானோட மொல்ல மாதிரித்தனங்களை எல்லாம் அம்பலப்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணீங்கன்னா அவ்வளவுதான், நீங்க தமிழின விரோதி ஆயிருவீங்க, தமிழ் துரோகி ஆயிருவீங்க, இன விரோதி ஆயிருவீங்க, இன துரோகி ஆயிருவீங்க. உலகத்துல இன்னும் என்னென்ன விரோதி துரோகிங்கிற பேர்ல கெட்ட வார்த்தைகள்லாம் இருக்குதோ அது அத்தனையும் உங்களுக்கு சூட்டிடுவாரு. அவ்வளவுதான் சீமானோட அரசியலுங்கிறதே இவ்வளவுதான். இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.